இதை கொடுக்குறோம் அடுத்தது. ஆ சொல்லுங்க மீனுக்குட்டி, ஆ சொல்லு. ஆ திறக்குது. அப்படியே சாப்பிட்டு சொல்லு.
ஒரே இருக்கு.
ஒழுங்கா மருந்து சாப்பிட்று மீனுக்குட்டி. தடே.
இந்தா.
இருக்கிறாங்களே.
குடி குடிமா.
அவள் கால்லையும் கொஞ்சம் கடிச்சிருக்கு. அதனால் இந்த ஆயில்மெண்ட் வந்து அவள் காலுக்கு போடணும். இப்போ எந்த கையில் தங்கம்?
இது
எந்த கையில் அடி கடிச்சிருக்காங்க?
கையில கடிச்சிருக்கா முடி பிள்ளையா. அத்தடி பிள்ளைய கடிச்சிட்டாங்களோடி. அத்தடி சரிடி சாமி, சரி அத்தடி சரிடி தங்கம் தங்கம் மகடி.
இது வந்து இந்த கண்ணு மருந்து. இந்த ஐ ட்ராப்ஸ் தான். ஐ ட்ராப்ஸ் போட்டுக்கோ, ஐ ட்ராப்ஸ் போட்டுக்கோ. போட்டுக்கோ. இந்த இந்த இந்த. போட்டா மீனு டாக்டர்கிட்ட போனியா? என்ன சொன்னாங்க டாக்டரு? டாக்டர் என்னம்மா சொன்னாங்க பிள்ளைக்கு?
இங்க வா.
உடம்புவே வலி இருக்கு.
செல்லக்குட்டியே, இந்த காலில் காயம். என்னடி தங்கா? சரி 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 சரிடி தங்கம்.
ஆ இதான் 0.5 ml. இரு இரு, இந்தா.
இந்த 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 இந்த.
குச்சு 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 குச்சா குச்சு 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 குச்சி. C C C C, மருந்து கொடுத்துட்டாங்களே என் மீனுக்குட்டிக்கு.
இரு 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 இரு.
மீனுக்குட்டி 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 மீனுக்குட்டி. பார்த்தீங்களா? விற்கணும் கண்ணை பார்த்தீங்களா? அது என் கூட விளாடணுமா நீனு? ஆ மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிட்டியா நீனு? டானிக்லாம் குடிச்சியா? மருந்து குடிச்சியா நீனு? ஏம்மா மருந்து குடிச்சியாடி? ஐயோ என் தங்கமே. ஆ மருந்து குடிச்சியா? ஆ விளையாடணுமா? உனக்கு வலி தெரியலையா? ஏண்டா பட்டு வலி தெரியலையாடி உனக்கு? வலி தெரியலையாடி உனக்கு? வலிக்குண்டாப்பா உனக்கு. மீன் குட்டி, செல்லக்குட்டி, சாங்கிரி, பூந்தி, லட்டு லட்டு புடி லட்டு புடி லட்டு புடி அக்கா. சரி சரி, லட்டு புடி லட்டு புடி. சரி சரிம்மா. ஆ சரி. அக்காவா? அக்காவடி அக்காவடி. சரி, கை கொடு, சேக்கன் கொடு அக்கா. கை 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 கொடு. கை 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 மட்டும் கொடு. சேக்கன் கொடு. கைக்கு சேக்கன். அம்மாடி சேக்கன் கொடுக்குறான். இந்த கை கொடு. இந்த கை வேணும். இந்த கை, இந்த கை கொடு அக்காக்கு. இந்த கை கொடு. ஆத்தடி ஆத்தடி அழகி. இந்த கை கொடு. ஆ ஆ ஆ சரி. இந்த கை, இந்த கை, ஆத்தடி. இந்த கை, இந்த கை.
தங்கம்.
இந்த கை கொடு, இந்த கை கொடு. ஆ, வெரி குட். இந்த கை, இந்த கை.
கொடு அம்மாக்கு.
கை கொடு.
அம்மாக்கு கை கொடு, கை கொடு.
மணி ஆடட்டும், பெல் பெல் ஆடட்டும்.
மீனா.
ஆ.
சரி.
ஆ, ஆ, சரி, ஆ, சரி.
சரி, ஆ, சரி சரி. ம், நல்ல பிள்ளை.
மீனா குட்டி.
ம், சரிடா. ஆ, சரி. ம்.
மீனா குட்டி.
மீனா குட்டிக்கு சோறு தட்டு சட்டி சட்டியா வேணும்.
மீனா குட்டி, கை கொடு, கை கொடு. ஷேக்கன் கொடு. அப்படி. ஓ, ஓ, இந்த கை, அந்த கை, அது விழுந்துடாத. அந்த கை, அந்த கை, இந்த கை கொடு. இந்த கை, அந்த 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 கை.
இதை வெளியில விடக்கூடாது. கண்டதையும் தின்னு இழுத்து விட்டுரும்.
அழகு. அழகி, அழகி, அழகி. ஏன் அழகு பட்டு.